உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒருத்தவங்க seivinai வச்சிருக்காங்க இல்ல வைக்க போறாங்க அப்படின்னா அதற்கு என்னென்ன பொருள் தேவை?
இப்ப பில்லின்னா ஹிந்தில வந்து பூனைன்னு அர்த்தம். பூனையை பலியிட்டு பண்ணுனாக்கா ஜீரோ. செய்வனன்றது வந்து அவங்களுடைய துணியை பயன்படுத்தி, மாதவிடா தீட்டு துணிகள் இருக்கு இல்லைங்களா, அதுகளை பயன்படுத்தி
காலடி மண்ணே கூட எடுத்துட்டு வராங்க அப்படின்னா வெறும் அவங்களுடைய சொந்த கையினால எடுக்கக்கூடாது. அவங்களுடைய வேர்வை அதில் பட்டுச்சுனாலும் இப்போ நம்ம யாருக்காக செய்யறோமோ அவங்களுக்கு அவருடைய அந்த பிரதிபலன் இவங்களே வந்து அனுபவிப்பாங்க.
ஏன் இந்த பேய்களை மட்டுமே உபயோகப்படுத்தி manthirigam செய்யறாங்க?
அவர் இடையில துஷ்மரணம் அடைகிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு விபத்துலயோ இல்ல தன்னை சூசைட் பண்ணிக்கிறாரோ அப்படின்னா நீங்க அந்த ஆத்மா வந்து மேல் உலகம் போக முடியாது. குட்டி சாத்தானை வந்து அப்படி நினைக்காதீங்க. அவர் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள்.
இந்த குட்டி சேத்தான்றது ஒரு கெட்ட வழியில பயன்படுத்தி அனுப்புறது உண்மை, அதை நாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவர் சொன்ன மாதிரியே
கோவி உருட்டுவோம். சோவி உருட்டும் பொழுது அதுல பிரகடனங்கள் இருக்கு. 6 விழுந்தா என்ன பலன், 7 விழுந்தா என்ன பலன், 9 விழுந்தா என்ன பலன் அப்படின்னு. குலதெய்வம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு, இஷ்ட தெய்வம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு, அவங்களுடைய பச்சு உறக்கு, அதுக்கு பேர் தான் பச்சு உறக்குன்னு சொல்றது.
இந்த நம்பர் ஒருத்தருக்கு வரவே கூடாது, அப்படி வந்துச்சுன்னா அவர் மிகவும் மோசமான நிலையில தள்ளப்படுவாரு அப்படின்னா எந்த நம்பர்?
3 11.
3 11 வரக்கூடாது. இந்த நம்பர் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான?
3ஆம் இடங்கிறது ஆயுள் சாணத்தை குறிக்கும், 11ஆம்ங்கிறது பொருளாதாரத்தை குறிக்கும்.
நம்ம யாரை உபாசனையா வச்சுக்கிறோமோ, காளியோ வாராகியோ தாராவோ பைரவியோ யாரை வேணாலும் வச்சு நம்ம வந்து கெட்டது வந்து செய்யலாம். நித்திய வழிபாடு முறைகள் வந்து செய்யணும். நித்திய வழிபாடுகள் செய்யலை அப்படின்னா இந்த துர்தேவதைகளோட சேஷ்டை ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இதுல நாங்க படுற அவஸ்தை, நாங்க படுற சிரமம் எங்களுக்கு தெரியும். நாங்க காலையில எழுந்திருச்ச உடனே உடல் கட்டு கட்டணும், திசை கட்டு கட்டணும். ஏன் அப்படின்னா சில பேர் சொல்றாங்க அது இல்ல அப்படி இப்படி ஊரை ஏமாத்துறான் போறான் வரான். அது அல்ல. பிளாக் மேஜிக்ங்கிறது வந்து அது அவங்கவுங்க பண்ணி பார்த்தா தான் தெரியும். தனக்கு வந்தாதான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் manthirigam ரீதியா நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதற்கான சந்தேகங்கள் நமக்கு எப்பயுமே தீர்றவாறு கிடையாது. ஸோ எல்லாமே தொடர்ந்து நமக்கு சந்தேகங்கள் எழுந்து கொண்டேதான் இருக்கும். ஸோ அதை முழுவதுமா நமக்காக தீர்க்கிறதுக்கு தான் 3 பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள ஃபர்ஸ்ட் வரவேற்றலாம். manthirigam ரீதியான நிறைய கேள்விகள் அவங்க கிட்ட கேட்டு பதில்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கும்.
ஓகே சார், தனித்தனியா வந்து நம்ம நிறைய விஷயங்கள் manthirigam ரீதியா நம்ம வந்து பேசியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நிறைய தகவல்கள் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனாலும் இப்போ இந்த ஷோ எதுக்காக அப்படின்னா, நம்பாதவங்களை நம்ம நம்ப வைக்கணும். எப்பயுமே நமக்கு ஒரு ப்ரூஃப் நம்ம கொடுத்தா மட்டும்தான் அவங்க அதை நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம ஆதி காலத்துல இருந்தே அந்த பழக்கம் இருக்கு. சோ அந்த ஒரு நிகழ்வு மூலியமா தான் இந்த நிகழ்ச்சியில மாந்திரிகத்தை நம்பாதவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமா இந்த நிகழ்ச்சியில நிறைய கேள்விகளுக்கான பதில்களை நம்ம உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இப்ப மாந்திரிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் seivinai, pilli சூனியம் இதுதான் முக்கியமா ஃபர்ஸ்ட் வர்றது. அதுக்கப்புறமா அந்த தாந்திரிகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. seivinai வைக்கிறது ஒரு விஷயம் அப்படின்னா அதை எடுக்கிறதும் ஒரு விஷயம் இருக்கு. சோ இப்போ seivinai வைக்கிறத பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பேசலாம். ஒருத்தவங்க seivinai வச்சிருக்காங்க இல்ல வைக்க போறாங்க அப்படின்னா அதற்கு என்னென்ன பொருள் தேவை? இப்ப நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட காலடி மண்ணு, முடி, தலை, அவங்களோட தலைமுடி, இல்ல அவங்க உபயோகப்படுத்தின துணி, இல்ல அவங்கள பத்தின புகைப்படங்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மாந்திரிகத்துக்கு உபயோகப்படுத்துவாங்க அப்படிங்கிறது. உண்மையாவே மாந்திரிகத்துக்கு இந்த மாதிரியான பொருட்கள் தான் பயன்படுத்துறாங்களா?
இல்லை, நீங்க சொல்றது உண்மைதான். அது மறுக்க முடியாத உண்மை, மறைக்க முடியாத உண்மை. எப்படின்னா காலடி மண் எடுக்கிறது உண்மைதான், இந்த தலை சீவி எடுக்கிற அந்த முடி எடுக்கிறதும் உண்மைதான், சில புகைப்படங்களை வச்சு பண்றதும் உண்மைதான். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. வைக்கிறதோ வச்சிருவாங்க, வைக்கிறாங்க தான். ஆனா எடுக்கிறதும் அது ரொம்ப கஷ்டம்தான்.
ஓகே, சோ அதற்கு நீங்க என்ன?
இல்ல, அதாவது வைக்கிறதை விட அம்மா சொன்னது மாதிரி எடுக்கிறது கொஞ்சம் கடினம் தான். இப்ப ஒருத்தருக்கு வந்து நம்ம pilli sooniyam eval seivinai இதை முதல்ல மக்களுக்கு நம்ம தெளிவா சொல்லணும். அது சொன்னாதான் நமக்கு புரியும். இப்ப பில்லின்னா ஹிந்தில வந்து பூனைன்னு அர்த்தம். பூனையை பலியிட்டு பண்ணுனாக்கா ஜீரோ, சூனியம் வந்து வைக்கிறது ஜீரோவாக்கிடும். அவன் எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்துல உச்சத்துல இருந்தாலும் ஜீரோவா ஆயிடுவாங்க. செய்வனைன்றது வந்து அவங்களுடைய துணியை பயன்படுத்தி, மாதவிடா தீட்டு துணிகள் இருக்கு இல்லைங்களா, அதுகளை பயன்படுத்தி செய் வினை வைக்கிறது. அந்த seivinai வைக்கும் பொழுது செஞ்ச வினை இவங்க திரும்ப ரிட்டர்ன் ஆகும். அது ஒரு விஷயம். அப்புறம் அடுத்தது pilli sooniyam eval, அது மயானத்துல வச்சு ஏவல் விடுறது. ஒரு துஷ்மரண ஆத்மாவையோ இல்லை ஒரு நல்ல ஆத்மாவையோ இல்லை ஒரு குட்டி சாத்தானையோ ஒரு கைக்கருப்போ இந்த மாதிரி சம்பந்தப்பட்டவங்களுக்கு தபால் போடுறோம் இல்லையா, அந்த அட்ரஸ்ல போய் அந்த தபால் சேரும். அதே மாதிரி சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ, துணி, காலடி மண், நெகம், அவங்களுடைய உதிரப்போக்கு துணி, யூரின் பட்ட மண், இதெல்லாம் தேவைப்படும். ஆனா அதெல்லாம் இப்ப யாரும் தருறதில்லை. ஒருத்தருக்கு நம்ம எது பண்றதா இருந்தாலும் சரி, பில்லி வைக்கிறதா இருந்தாலும் சரி, சூனியம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, செய்வனையா இருந்தாலும் சரி, வசியமா இருந்தாலும் சரி, போட்டோ மாத்திரமே போதும். அவங்களுடைய பேரு, அம்மா பேரு, இது இருந்தாலே போதும். மற்றபடி இந்த அதர்வணம் தெரிஞ்சவர் மைசாதன பொருள்களை பயன்படுத்துவார். அதுக்கு உண்டான மைகள், வசியத்துக்குன்னு தனியா மை இருக்கு, செய்வனைக்குன்னு தனியா மை இருக்கு, சூனியத்துக்குன்னு தனியா மை இருக்கு. அதற்கு உண்டான மைகளை தடவி 11 நாள், 12 நாள், 48 நாள், 21 நாள் பிரகாடனம் பண்ணும் பொழுது சம்பந்தப்பட்டவங்களை பாதிக்கும். இதுக்கு உதாரணத்துக்கு இப்ப லண்டன்ல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நம்ம இங்க போன் பண்ணோம்னா அங்க மணி அடிக்குது. காரணம் பிரபஞ்சத்தினுடைய காற்று அலைகள். அது மாதிரி சம்பந்தப்பட்டவங்களை தாக்குறதுக்கு இந்த பிரபஞ்சம் உதவி பண்ணும். இதுதான் விஷயம். எப்படி பண்ண முடியும்? மெயினா தேவைப்படுறது புகைப்படமும் பேரும், தாயாரோட பேரு இருந்தால் அதர்வணத்துல அவங்களை என்ன வேணாலும் பண்ண முடியும். அதுக்கு அவங்களுடைய குலதெய்வம் இடம் கொடுக்கணும், இஷ்ட தெய்வம் இடம் கொடுக்கணும். அவங்களுடைய சாதகங்கள் 9 நவகிரகங்களும் சாதகமா இருக்கும் பட்சத்துல கம்மியான நாள்ல பண்ண முடியும்.
எல்லாம் சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா அதிக நாள் தேவைப்படும். இவ்வளவுதான் விஷயம். அதுக்காக அதர்வனம் இல்லைன்னு போகாது, சக்தி இல்லைன்னு போகாது.
ஓகே. சோ manthirigam அப்படிங்கிறது உண்மையா? அதற்கு இந்த பொருட்கள் எல்லாமே தேவைப்படுகிறது அப்படிங்கிறது உண்மையா?
கண்டிப்பா இது எல்லாமே தேவைதான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப நம்ம இந்த நிகழ்காலத்துல தான் வந்து புகைப்படம்லாம் வச்சு நம்ம பண்றோம். அந்த நாட்கள்ல என்ன பண்ணிருப்பாங்க, காலடி மண்ணு, புகைப்படன்றதே இல்லை.
புகைப்படங்களே கிடையாது.
அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி அழுக்கு துணியோ அவங்க அவங்க உபயோகித்த ஏதோ ஒண்ணு நமக்கு வந்து தேவை. இப்ப காலடி மண்ணே கூட எடுத்துட்டு வராங்க அப்படின்னா வெறும் அவங்களுடைய சொந்த கையினால எடுக்கக்கூடாது. அவங்களுடைய வேர்வை அதுல பட்டுச்சுனாலும் நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்யும் போது இப்ப நம்ம யாருக்காக செய்யறோமோ அவங்களுக்கு அவருடைய அந்த பிரதிபலன் இவங்களே வந்து அனுபவிப்பாங்க.
அவங்களே
அந்த மாதிரி அழுக்கு துணி இதெல்லாம் வச்சு அப்போ வந்து செஞ்சாங்க. அது வந்து உண்மைதான். அப்ப இதெல்லாம் எதுவுமே இல்லாத பட்சத்துல ஒரு இப்ப இதை வந்து சித்தர்கள் உருவாக்கின நோக்கமே வந்து எதிரி நாடுகள்ல இருந்திருந்தோம், நம்ம எதிரிகளிடமிருந்தும் தற்காத்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்து உருவாக்குனாங்க. ஆனா இப்ப நம்ம நிகழ்காலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டோம், எல்லாருக்கும் மனிதர்களே அசுர குணத்தோடு இருக்கிறதுனால நம்ம இதை வந்து இப்ப நமக்கு யாராவது ஒருத்தர் சும்மா சின்னதா தீங்கு நினைச்சா கூட நமக்கு இதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்துட்டோம். ஆன்மாக்கள் வச்சோ இல்லை நம்ம யட்சினிகளோ ஜின்னோ இப்போ சாத்தானோ இந்த மாதிரி வச்சு தேவதைகளை வச்சு செய்யறதுக்கு வந்து புகைப்படங்கள் நமக்கு, அதாவது வெறும் புகைப்படம் இருந்தா போதும், அவங்களுடைய பேர் இருந்தா போதும்.
தேவதைகள் ஏவல் விடுவாங்க.
பேர் கூட நம்ம அவங்க கரெக்டா அந்த அட்ரஸ் பேரோட நமக்கு வேணும். தேவதைகள் வச்சு நம்ம செய்யறோம் அப்படின்னா. அப்படி இல்லை தேவதைகள்லாம் வச்சு செய்யல, இப்ப நீங்க தாந்திரிக முறைகள்ல சொன்னோம்ல, அந்த தாந்திரிக பிரயோகங்கள் நம்ம எது செஞ்சாலும் இந்த மாதிரி மண் இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா அத்தியாவசியமா வேணும், இருந்தாதான் நம்ம செய்ய முடியும். அப்படி இல்லை அவங்களால நான் எடுக்கவே முடியாது, நான் அவங்க பக்கத்திலே போக முடியாது, அந்த மாதிரி எடுக்கவே முடியாதுனாலும் செய்ய முடியும். எப்படி செஞ்சிருக்காங்கன்னா அவங்க நடந்து போற வழியில அவங்க வீடுகள்ல எடுத்து போய் புதைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எந்த உபகரணங்களும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கருமுறைகளை செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு அந்த இடத்துல புதைக்கிறதுனாலயோ, இல்லை அவங்க நடந்து போற வழியில போடுறதுனாலயோ, இல்லை அவங்க தினந்தோறும் யாராவது அவங்க அவங்க கூட சும்மா பழகுறவங்க வச்சிருக்கிற மிருகங்கள் இந்த மாதிரி வச்சு கூடலாம் கூட ஏவல் முறைகள் வந்து பண்ணியிருக்கிறாங்க, எதுவுமே இல்லாம.
பண்றாங்க.
அதனால இது எல்லாமே உண்மைதான். அதே மாதிரி பில்லிச்சூனியன்றது ரொம்ப முழுக்க உண்மை. காரணம் என்ன சொல்றேன் அப்படின்னா, சாதாரணமா இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து எல்லாருக்கும் தெரியும். நம்ம வேற எதையுமே நம்ம உதாரணமா எடுத்துக்கணும், இந்த மந்திரத்தை எடுத்துக்கணும் அதை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க சஷ்டி படிக்கிறீங்க அப்படின்னா சஷ்டிலேயே வந்துடும். சஷ்டிலேயே இந்த பில்லி சூனியம் பெரும்பகை இதெல்லாம் வல்ல பூதம் வலாஷ்டிகை பேய்கள் அழியணும்னு நம்ம கேட்கறோம் முருகனாண்ட. அப்ப நம்ம கேட்கறோம் அப்படின்னா இப்ப நம்ம சாதாரணமா எல்லார் வீடுகள்லயும் கேட்கக்கூடிய ஒரு மந்திரம் கந்த சஷ்டி கவசம்.
அந்த சிஸ்டம்
அந்த மந்திரத்திலேயே நம்ம இந்த பில்லி சூனியத்தை நம்ம வந்து ஊர்ஜிதமா நம்ம வந்து உணர்ந்துக்கலாம். நம்ம இது இதுலதான் இருக்கு அதில் தான் இருக்குன்றதை நம்ம போய் எடுத்துக்காட்ட நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. எளிமையா எல்லாருக்கும் தெரியறது இதுலயே வந்து தெரிஞ்சிடும். அதனால வந்து அது உண்மை. அதுக்கு தேவையான அந்த பொருட்கள் வச்சும் பண்ணலாம், பொருட்கள் இல்லாமலும் பண்ணலாம்.
இப்போ பொதுவா இந்த அதர்மணத்துக்கு அப்படிங்கிறதப்போ எல்லாருமே இந்த ஆவிகளை தான் வந்து கட்டுப்படுத்துறாங்க அப்படிங்கிறது இருக்கு. கெட்ட ஆவிகள் நல்ல ஆவிகள்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பூலோகத்துல இருக்கு அப்படின்றதுனாலும் கெட்ட ஆவிகளை தான் இந்த மாந்திரிகத்துக்கு அதிகமா பயன்படுத்துறாங்க. ஏன் கெட்ட ஆவிகளை அதிகமா யூஸ் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு. ஸோ எதனால இந்த கெட்ட ஆவிகள், இந்த குட்டி சாத்தானா இருக்கட்டும், இது எல்லாமே கெட்டது மட்டும்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து எப்பயுமே ஏற்பட்டுருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இந்த பேய்களை மட்டுமே உபயோகப்படுத்தி மாந்திரிகம் செய்யறாங்க?
இதுக்கு ரீசன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ ஒருத்தருக்கு 70 வயசு இல்லை 80 வயசு வரைக்கும் ஆயுள் காலம் இருக்கு. அவர் இடையில துஷ்மரணம் அடைகிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு விபத்துலயோ இல்ல தன்னை சூசைட் பண்ணிக்கிறாரோ அப்படின்னா, நீங்க அந்த ஆத்மா வந்து மேல் உலகம் போக முடியாது.
போக முடியாது.
மீதி இருக்கிற ஆயுள் காலத்தை இங்கதான் கழிச்சாகணும். அப்ப அந்த ஆத்மாவுக்கு உடல் ஒண்ணு தேவை. அதனுடைய ஆசாபாசங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு எல்லா விஷயங்களும் தேவைப்படுது, உணவுகள் தேவைப்படுது. அப்ப அந்த மாந்திரிகர், அந்த அதர்வணம் தெரிஞ்சவர் அதை பயன்படுத்துவார். உதாரணத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா சேவல் பலி கொடுக்கறது, முட்டை பலி கொடுக்கறது. அப்ப இந்த மாதிரி பலிகள் கொடுக்கும் பொழுது அந்த ஆத்மா என்ன பண்ணும்னா விசுவாசத்தை காட்டும். நம்ம அவங்க கிட்ட சாப்பிட்டு இருக்கிறோம் இல்லையா, அப்ப அவங்க என்ன வேலை சொல்றாங்களோ அதை செய்யும். நீங்க இதை கேட்கும்போது அதுல ஒரு விஷயத்த நீங்க அழுத்தமா கேட்டீங்க, குட்டி சாத்தான். அதுதான் குட்டி சாத்தானை வந்து அப்படி நினைக்காதீங்க. அவர் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள். நம்ம ஏற்கனவே நிறைய காணொலியில பயன்படுத்தியிருக்கோம். குட்டி சாத்தானை வணங்குறவங்க கோடியில தான் பிளங்குவாங்க அப்படின்னு சொல்லி, தன்னுடைய குழந்தைய வந்து ஒரு அப்பா அம்மா எப்படி பார்த்துவாங்களோ அந்த மாதிரி அந்த கடவுள் பார்த்துக்குவார். ஜாஸ்தா வழிபாடு ஐயப்பனுடைய மறுரூபந்தான். கேரளா கலையெல்லாம் அவருக்கு பிரம்மாண்டமான கோயில் இருக்கு, வழிபாடுகள்லாம் இருக்கு. மாந்திரீகத்துல 390 குட்டி, ஒரு குட்டி கிடையாது, 390 வகையான குட்டிகள் இருக்கு. அதுல கருங்குட்டி, செங்குட்டி, பறக்குட்டி, அந்த குட்டி, இந்த குட்டின்னு இருக்கு. குட்டிகளை வச்சு தப்பா பண்ண முடியுமா அப்படின்னா அது ஒரு அதல்ல. துஷ்மரண ஆத்மாக்கள், அதுல குட்டி சாத்தானும் பல வேலைகளை செய்யும், கல்கத்தா காளி பல வேலைகளை செய்யும், எக்ஸினி பல வேலைகளை செய்யும். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. எடுத்த உடனே குட்டியை வந்து தப்பா சொல்லக்கூடாது. அது வந்து அப்படி பண்ணாது. அதுக்கும் நீதி, நேர்மை, நியாயம் எல்லாம் பார்க்கும். மாந்திரிகர் ஒரு வேலையை விட்ட உடனே அது அடிமை கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அதை விட்டு அன்பா தான் பழகணும். நம்ம ஒரு குழந்தைய எப்படி பழக்கி கொண்டு வர்றோமோ அந்த மாதிரி தான். அதுக்கு நமக்கு விசுவாசமா நம்ம என்ன சொல்றோமோ அதை செய்யும்.
ஓகே, சோ அதற்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் சொல்றது உண்மைதாம்மா, மறுக்க முடியாது. அதே நேரத்துல இவர் சொன்ன மாதிரி குட்டி சாத்தான் வந்து ஏவல் விடுறதும் உண்மைதான். இதுல இதிலேயே ஒரு தலைவர் இருக்கிறார், மாயா விஷ்ணுன்னு ஒருத்தர், விஷ்ணு மாயா.
விஷ்ணு மாயா இருக்கு.
விஷ்ணு மாயா அவர் நிறைய பேர் தெய்வமா வழிபட்டு நிறைய காரிய சித்தி பெற்று நல்ல யோகத்துடனும் நற்பலனோடும் வாழறவங்களும் உண்டு.
சூப்பர். ஆமா, விஷ்ணு மாயாவை வணங்குறவங்க
விஷ்ணு மாயான்றவர் வந்து அவர் வந்து நம்ம இவர் சொன்ன மாதிரி சரி, ஐயா சொன்ன மாதிரி இந்த குட்டி சேத்தான்றது ஒரு கெட்ட வழியில பயன்படுத்தி அனுப்புறது உண்மை, அதை நாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவர் சொன்ன மாதிரியே விஷ்ணு மாயான்னு ஒரு சக்தி இருக்குது பாருங்க, அது ரொம்ப வந்து என்ன சொல்றது, பிரசித்தி பெற்ற ஒரு சாமி தான் அது. அது வந்து கும்பிடுறவங்களுக்கு தான் தெரியும், அதை அனுபவிச்சவங்களுக்கு, உணர்வு பூர்வமா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு அதனுடைய பலாபலன் என்னன்றது உணர்ந்து தான் சொல்ல முடியுது. அதனால எல்லாமே கெட்டதுன்னு சொல்ல முடியாது. கெட்டது நம்ம வந்து தேவதையா கட்டி அனுப்புனாலும் அவனுடைய பட்சி முழிச்சிருந்தால் எப்படி அவனுக்கு ஒரு பட்சி இருக்கும், மாந்திரிகவாதி அதை பார்த்து தான் அனுப்புவாங்க.
ம். ஓகே.
அந்த பட்சி தூங்கிட்டு இருந்தா தான் அவனுக்கு அது பலிக்கும், இல்லைன்னா அதுவும் பலிக்காது.
ஓகே சார். இது பட்சி சாஸ்திரத்துல வந்து வரக்கூடிய இதுதானே?
இல்லை அவங்கவுங்களும் ஒரு அவருக்கு தெரியும், சொல்லுவார் பாருங்க, கேட்டால் சொல்லுவார்.
ம்.
இல்ல, இப்ப ஒருத்தருக்கு வர்றாங்க அப்படின்னா சோவி உருட்டுவோம்.
ஓகே. ம்.
சோவி உருட்டும் பொழுது அதுல பிரகடனங்கள் இருக்கு. 6 விழுந்தா என்ன பலன், 7 விழுந்தா என்ன பலன், 9 விழுந்தா என்ன பலன் அப்படின்னு.
ம்.
அப்ப எதிராளியோட பேருக்கு நம்ம சோவி உருட்டும் போது தெரிஞ்சிடும் அவன் குலதெய்வம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு, இஷ்ட தெய்வம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு, அவங்களுடைய பச்சு உறக்கு, அதுக்கு பேர் தான் பச்சு உறக்குன்னு சொல்றது.
ம். ம்.
என்ன மிருகத்தை சேர்ந்தவன், எந்த பச்சு உறக்கு, இது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி கணக்கிடப்படும்.
ம். ம்.
அந்த அளவுகோல் இருக்கு அதுல. அதெல்லாம் கணக்கிட்டதுக்கு பிறகு நாள் குறிப்பாங்க. அமாவாசையில செய்கிறதா, பௌர்ணமியில செய்கிறதா, தேய்பிறையா வளர்ப்பிறையா, அஷ்டமியா நவமியா, எந்த நாள், எந்த கிழமை, எந்த ஓரை, எந்த திசை, எந்த ஆசனம், எந்த பொருள், இப்படி நிறைய இருக்குமா.
ம்.
மாந்திரிகங்கிறது வந்து ஒரு சின்ன விஷயமே கிடையாது, அது மிகப்பெரிய கடல்.
ம். ம்.
சரிங்களா? நீங்க எடுத்த உடனே எல்லாம் ஒருத்தனை தாக்கிட முடியாது. அப்படி தாக்கணும், மாந்திரிகத்தை பயன்படுத்தணும்னா கூலிப்படை இருக்காது.
ம்.
நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்குதா? கூலிப்படையே வேண்டியது இல்லையே.
ஓகே.
இன்னைக்கு ஒருத்தர் போட்டு தள்ளுறதுக்கு 1 கோடி 50 லட்சம் பேசுற கூலிப்படை இருக்காது. அழகா மாந்திரிகர்கிட்ட கொடுத்து பண்ணிடலாம். ஆக்கல் அடித்தல் காத்தல் இது எம்பெருமான ஈசனுக்கிட்ட தான் இருக்கு. அந்த அனுகிரகத்தை பெற்றவங்க தான் manthirigam. சரி, அவருடைய
ஓகே. சோ இப்ப நீங்க வந்து இந்த சோழி அப்படிங்கறத போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சோ ஒவ்வொருத்தருடைய ஜாதக கட்டம் இல்ல அவருக்கு எந்த அளவுக்கு வந்து பக்ஷி வந்து உபயோகப்படுது, எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறது அந்த அவங்களுடைய நம்பர் 7, 6, 9 வரதை வச்சு நமக்கு இந்த நம்பர் ஒருத்தருக்கு வரவே கூடாது, அப்படி வந்துச்சுன்னா அவர் மிகவும் மோசமான நிலையில தள்ளப்படுவாரு அப்படின்னா எந்த நம்பர் வரும்?
3 11.
3, 11 வரக்கூடாது. இந்த நம்பர் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான
3ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும், 11ஆம்ங்கிறது பொருளாதாரத்தை குறிக்கும்.
ம்.
இது ரெண்டும் நல்லா இருந்தா அவங்கள தாக்குறது கடினம்.
ம்.
சனி பகவானுடைய ஆதிக்கம் ஒருத்தருக்கு இருக்கக்கூடாது. அவர் தான் ஆயுள்காரகன்.
ம்.
அப்ப அவர் அங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு அப்படின்னா அவங்கள எதுவும் பண்றது, ஒரு முடக்கிறதோ இல்ல அவங்கள நம்ம வந்து சூனியம் வைக்கிறதோ seivinai வைக்கிறதோ பில்லி வைக்கிறதோ பலிதம் கம்மியா இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா? இப்ப 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி மாறுவாரு, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு மாறுவாரு, 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ராகு கேது மாறுவாரு.
ம். ஓகே.
இன்னைக்கு வேணும்னா நடக்காம இருக்கலாம். அந்த சப்போர்ட்டு, அந்த வாய்ப்புகள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா தாக்க ஆரம்பிச்சு.
ம். ஓகே. ஸோ இப்ப நீங்க சொல்லுங்க சார், இந்த ஆவிகள் பேய்கள் எல்லாமே இந்த அதர்மத்துக்கு வந்து அதிகமா பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன? நல்ல ஆவிகளும் இருக்கு, கெட்ட ஆவிகளும் இருக்கு. ஏன் கெட்ட ஆவிகளை மட்டும் இந்த அதர்மத்துக்கு யூஸ் பண்றீங்க?
அதாவது ஆவிகள், இப்ப ஜின்னு சாத்தான் இப்ப எல்லாமே இருக்கு. இதை வச்சுதான் கெட்டது பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நீங்க வெறும் விநாயகர் வச்சு பண்ணலாம், முருகர் வச்சு பண்ணலாம். நம்ம யாரை உபாசனையா வச்சுக்கிறோமோ, காளியோ வாராகியோ தாராவோ பைரவியோ, நம்ம யாரை வச்சிருந்தாலும் யாரை வேணாலும் வச்சு நம்ம வந்து கெட்டது வந்து செய்யலாம். அவங்க வந்து நம்மளோட சொல் கேட்டு நடக்கிறதுக்காக தான் அதர்வண வேதத்துல நம்ம வந்து அவங்கள உபாசனைன்னு சொல்லிட்டு அந்த தேவதையை நம்ம வசியப்படுத்தி வச்சுக்கிறோம். இதுல நம்ம வந்து இந்த உபதெய்வங்கள், இப்ப நம்ம சொல்றவங்க எல்லாம் அந்த சிறு தெய்வங்கள், இவங்க வந்து என்னன்னா இப்ப ஆவிகளா இருக்கட்டும், சாத்தனா இருக்கட்டும், ஜின்னா இருக்கட்டும், குறும்பர்கள்னு ஒருத்தர் இருக்காங்க, குறும்பர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஷார்ட் டைம்ல நடக்கும். இவங்களுக்கு பூசா விதி வந்து கம்மி. இப்போ நீங்க முருகனை வந்து ஏவல் செய்றீங்க, முருகனை ஒருத்தருக்கு வந்து கெடுதல் செய்யறதுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அவருடைய பூசா விதி அதிகம்.
ம்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி பட்சி சாஸ்திரம் பார்க்கணும். அவனுக்கு வந்து சாவுல இருக்கா, ஊன்ல இருக்கா, நடையில இருக்கா, துயில்ல இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும்.
ம்.
ஆனா இந்த மாதிரி துர்தேவதைகளை வச்சு பண்றதுக்கு நம்ம அதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நேரம் அறிஞ்சு அது போய் தாக்கும். நம்ம எவ்வளவு நாள் வேணாலும் அவனாண்ட நம்ம ஏவலை வந்து அனுப்பி வைக்கலாம். இந்த மாதிரி துர்தேவதைகளை அவன் மேல ஏவி வர்றது தான் ஏவல், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இங்க இருந்து நம்ம அவன் பேர்ல நம்ம செய்யறோம் அப்படின்னா அது எவ்வளவு நேரம் வேணாலும் காலம் பொறுத்து இருந்து கூட செய்யும்.
ம்.
அதை வந்து அவங்க பொறுத்திருந்து அதை செய்யறதுக்கான அந்த தன்மை வந்து அவங்களாண்ட இருக்கும். ஆனா நம்ம ஒரு அதிதேவதைகளா இருக்கக்கூடிய பைரவரா இருக்கட்டும், அனுமாரா இருக்கட்டும், காளியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வச்சு நம்ம பண்றோம் அப்படின்னா பூசா விதி அதிகம்.
ம்.
அவங்க போவாங்க, உடனே வந்துருவாங்க. அதோடைய பராபலன் நம்ம அனுபவிக்க வேண்டியதா இருக்கும்.
ம்.
அவங்க போன வேலையை செய்ய முடியல, செய்ய முடியாததுனால அதோடைய பலன் நமக்கு நெகட்டிவ் ஆன மாதிரி இருக்கும். ஆனா சின்ன தேவதைகள் வந்து அப்படி இல்லை, நம்ம சொல்ற வேலையை அதை செஞ்சுட்டு தான் வரும்.
ம்.
அதுக்கான பூசா விதியும் கம்மி. நம்ம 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 படையல் போடுற முறைகளாக இருக்கட்டும், தாந்திரிக முறைகளாக இருக்கட்டும், அதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், அது எல்லாமே கம்மி.
ம்.
அதே மாதிரி அதனால பின் விளைவுகள் நமக்கு கம்மியா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு அதிதேவதையை நம்ம தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறதுனால நம்மளாண்ட அதோட திரும்பி வந்துச்சு அப்படின்னா கூட நம்ம செய்யக்கூடிய செய்வினையே நமக்கே திரும்பி வந்தா கூட நமக்கு வந்து அது தாக்காம இருக்கும், நமக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும்.
ம்.
அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி இறந்த ஆத்மாக்கள் துர்தேவதைகளை வந்து வச்சு அவங்க செய்வினைகள் செஞ்சாங்க. ஏன்னா நமக்கு தாக்குதல் இல்லாம இருக்கும்.
ம்.
யாருக்கு நம்ம பண்றோமோ அவங்களுக்கு மட்டும் தாக்குதல் வந்து இருக்கும். அதெல்லாம் எதுவுமே எனக்கு வேணாம், நான் வந்து ஒரு சித்தர் மார்க்கத்துல ஏதோ ஒரு இறையை மட்டும் நான் மட்டும் நம்பி அதை மட்டும் நான் வச்சு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்ம எதுவும் செய்யணும்னே அவசியம் இல்லை.
ம்.
நம்மள ஒருத்தன் கெடுதல் நினைக்கிறான் அப்படின்னாவே நம்மளாண்ட இருக்கிற தேவதை போய் அவனை போய் செய்யும்.
ம்.
அதுக்காக தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு இறை ஆற்றலை வந்து நம்ம முழுசா நம்பி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடணும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துடுச்சு இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அளவு வந்து அதிகமாகிட்டே வந்து வருது.
ஓகே.
அது மாதிரி ஒரு இறை பேராற்றல் நம்ம வழிபாடு பண்ணாவே போதும். இப்போ நம்ம ஐயா சொன்ன மாதிரி ஏதோ ஒரு தேவதை நம்ம வந்து யார் மேல ஏவல் பண்றோம் அப்படின்னா கூட நீ நல்ல ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தெய்வத்தை நீ வழிபாடு பண்ணிட்டு இருக்க அப்படின்னா அது தடுத்து நிறுத்தும்.
ம்.
உன்னுடைய குலதெய்வம் நிறுத்தல் நான் தடுத்து நிறுத்தாத அளவுக்கு இல்லைன்னா கூட நீ வழிபாடு பண்ற அந்த தெய்வம் போய் நிற்கும், அது போய்
நிறுத்தம் கண்டிப்பா.
ஓகே.
காப்பாத்துறதுக்கு அது போய் நிற்கும். அதுக்காக தான் நித்திய வழிபாடு முறைகள் வந்து செய்யணும். நித்திய வழிபாடுகள் செய்யலை அப்படின்னா இந்த துர்தேவதைகளோட சேஷ்டை ரொம்ப ஈஸியா இருக்கும், சீக்கிரமா நடந்துரும்.
ஓகே.
அவங்களுக்கு நம்ம எது பண்ணாலும் டக்குன்னு நடந்துரும். அவங்களுக்கு பட்சி வேலை செய்ய தேவையில்ல, நேரம் நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே இல்லைன்னா கூட நடந்துரும்.
ஓகே.
ஏதோ ஒரு தேவதையோடைய ஆற்றல், ஏதோ ஒரு தெய்வத்தோடைய சக்தி நம்மளால இருந்துச்சு அப்படின்னா எதுவுமே நடக்காம தடுத்து நிறுத்தும், அவ்வளவுதான்.
தடுத்து நிறுத்தும்.
ஓகே. சோ எந்த ஒரு ஆபத்தும் வந்து
வராது
வராது.
வராது. சோ இது எல்லாமே அந்த
வராது வராது,
ஏன்னா அவங்களுக்கு அந்த உச்சாடனம்.
ஒரு கடவுள் வந்து தடுத்து நிப்பாட்டிடுவாரு.
தடுத்து நிறுத்துவார் நிறுத்துவார்.
இப்ப இந்த காணொலி வாயில இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்றேன்.
ம்.
நீங்க அதாவது எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மாந்திரகவாதிகள் பண்றது வந்து சொகுசான வாழ்க்கை, காசு பணம் இருக்கு, கார்ல போறாங்க அப்படின்னு.
ம்.
இதுல நாங்க படுற அவஸ்தை, நாங்க படுற சிரமம் எங்களுக்கு தெரியும். நாங்க காலையில எழுந்திருச்ச உடனே உடல் கட்டு கட்டணும், திசை கட்டு கட்டணும்.
ம்.
ஏன் அப்படின்னா மயானம் போயிட்டு வந்திருக்கலாம், யாருக்காவது வேற ஏதேனும் விஷயங்கள் பண்ணிருக்கலாம்.
ம்.
நாங்க அதை அறியாம திடீர்னு வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சிருவோம், பொண்டாட்டி பிள்ளைங்களோட புழங்கிடுவோம்.
ம்.
அதெல்லாம் அவங்கள தாக்கும். எங்களுக்கு மட்டும்தான் அதர்வனம் தெரியும், என் ஒய்ஃபுக்கு அதர்வனம் தெரியாது.
ம். ம்.
இப்ப எனக்கு ஒரு சம்பவம் வரப்போகுதுன்னா என்னை தடுத்துக்க தெரியும், அவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
அதனால அன்றாடம் ரொம்ப கவனமா பாத்தீங்கன்னா இது நூல்ல நடக்கிற வியாபாரங்க. இது அச்சு பிசகுன்னா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிச்சு.
ஓகே. ம்.
எத்தனையோ பேர் தப்பா பண்ணி எல்லாம் இதுல மயானத்துல இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கரண்ட்ல கையை பிடிக்கிற வியாபாரம் தான் இது. சில பேர் சொல்றாங்க அது இல்ல அப்படி இப்படி ஊரை ஏமாத்துறான் போறான் வரான். அது அல்ல. பிளாக் மேஜிக்ங்கிறது வந்து அது அவங்கவுங்க பண்ணி பார்த்தா தான் தெரியும். தனக்கு வந்தாதான் அந்த வயிற்று வலியும் தலைவலியும் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் தெரியும். எங்க அலுவலகத்துல ஒவ்வொரு நாளைக்கும் பல்வேறு கணக்கான கர்மாவை கொண்டாந்து இங்க விட்டுட்டு போறாங்க.
ம்.
அவங்கள நாங்க சுத்தப்படுத்தி தான் வெளியில அனுப்புறோம். அதை பூரா நாங்க தான் சமக்கிறோம்.
ஓகே.
எங்களுக்கு தான் தெரியும் அதுல என்ன விளைவுகள் இருக்கு, என்ன விஷயம் இருக்கு, என்ன சமாச்சாரம் இருக்குன்னு. அதுக்கு உடல் கட்டு கட்டணும், திசை கட்டு கட்டணும், சங்கல்பங்கள் உள்ள சாப்பிட்டுக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளவு மந்திர உச்சாரணங்கள் பண்றோம், எந்த மாதிரி நெய்வேத்தியம் வைக்கிறோம், அதெல்லாம் பெரிய விஷயங்கள் அது பண்றது.
ம். ஆ.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாந்திரிகன்னாலே தப்பா போகாதீங்க.
ம்.
8 கலைகள், வசியம், பேதனம், உச்சாடனம், வித்தியானம், வித்தியானம், மாறானம், இப்படி வரும்.
ம்.
லாஸ்ட் கலை தான் மாறானம்.
ம்.
நாங்க அதை எடுத்த உடனே கையில எடுக்க மாட்டோம். எவ்வளவு எங்களால முடியுமோ. ஒரு அலுவலகத்துக்கு இன்னைக்கு 100 பேர் வர்றாங்கன்னா எல்லாமே கெட்ட செயலுக்காக வர்றதில்லை. கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில முன்னேற்றம், குழந்தைங்க சொல் பேச்சு, குலதெய்வத்தோட அனுகிரகம், சொந்த வீடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும்.
ம். ம்.
ஒரு அதர்வனம் தெரிஞ்சவர் எடுத்த உடனே தப்பான காரியம் செய்ய மாட்டாரு.
ம்.
அதுக்கு முதல்ல நாள்கள், கிழமைகள், நட்சத்திரங்கள் இருக்கும். அலுவலகத்தை திறந்துகிட்டு உள்ள வரும்போது அவன் எந்த காலை வைக்கிறாங்கிறத தான் நாங்க நோட் பண்ணுவோம். வலதா இடதா, எத்தனை மணிக்கு, என்ன ஓரை, இந்த விஷயத்துக்காக நீ வந்திருக்க.
ம்.
சனி ஓரையில வந்தியா பண பிரச்சனை, செவ்வாய் ஓரையில வந்தியா இட பிரச்சனை, புதன் ஓரையில வந்தியா பொண்ணு பிரச்சனை.
ம்.
அப்ப சோவி உருட்டுறதுக்கும் சொல்றதுக்கும் கரெக்டா இருக்கும். இதெல்லாம் திட்டமிடணும், அளவிடணும், கோள்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் இந்த மாசத்துல ஒரு நாள் நாங்க அமாவாசையை தேர்ந்தெடுக்கிறது. ஒரு கார்ல வந்து இன்னைக்கு 3000 ரூபாய் பெட்ரோல் போடுறோம்னா அந்த 3000 ரூபாய் பெட்ரோல் வரைக்கும் அந்த கார் போகும். அப்புறம் திரும்ப ஓட்டுறதுக்கு மறுபடியும் புல் பண்ணணும்.
ம்.
நாங்க அந்த 29 நாள் வருகிற கர்மாவை கழிக்கிறதுக்கு அந்த ஒரு நாள் மயானத்துல இருந்து பண்ற பூஜை தான் இது.
ஓகே.
சரிங்களா? பார்க்க தெரியும் உங்களுக்கு, பல பழப்பா இருப்போம், கார்ல போவோம், எல்லாம் செய்வோம். நாங்க படுற விஷயம், நாங்க படுற கஷ்டம் எங்களை தான். இது எங்களை மட்டும் தாக்காது, எங்க வம்சாவழி குடும்பத்தையும் நிறைய நேரங்கள்ல பாதிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஒவ்வொருத்தருடைய கர்மாவை பொறுத்து இருக்கு உள்ள வரும் பொழுதே.
ஓகே.